இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் பதினாறு முதல் இருபத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு நிக்கதேமிடம் கூறியது, தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். உலகிற்கு தண்டனை தீர்ப்பு அளிக்க அல்ல, தம் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். அவர் மீது நம்பிக்கை கொள்வோர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவதில்லை. ஆனால் நம்பிக்கை கொள்ளாதோர் ஏற்கனவே தீர்ப்பு பெற்றுவிட்டனர். ஏனெனில் அவர்கள் கடவுளின் ஒரே மகனிடம் நம்பிக்கை கொள்ளவில்லை. ஒளி உலகிற்கு வந்திருந்தும் தம் செயல்கள் தீயனவாய் இருந்ததால் மனிதர் ஒளியை விட இருளையே விரும்பினர். இதில்தான் அவர்களுக்கு எதிரான தண்டனை தீர்ப்பு அடங்கியுள்ளது. தீங்கு செய்யும் அனைவரும் ஒளியை வெறுக்கின்றனர். தங்கள் தீச்செயல்கள் வெளியாகிவிடும் என அஞ்சி அவர்கள் ஒளியிடம் வருவதில்லை. உண்மைக்கேற்ப வாழ்பவர்கள் ஒளியிடம் வருகிறார்கள். இதனால் அவர்கள் செய்யும் அனைத்தையும் கடவுளோடு இணைந்தே செய்கிறார்கள் என்பது வெளியாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். நிக்கதேமோடு கூடிய உரையாடல் இன்றும் தொடர்கிறது. ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டே அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். கடவுள் உலகை அன்பு செய்கிறார். உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் அன்பு செய்கிறார். கடவுளுடைய அன்பு என்பது எல்லோருக்கும் பொதுவான ஒன்றாய் இருக்கிறது. எனவேதான் கடவுளை கடவுள் அன்பாய் இருக்கிறார் என்றெல்லாம் சொல்லுகிறோம். அன்பே கடவுள் என்று சொல்லுகிறோம்.
சக மனிதர்களை நாம் உள்ளார்ந்த விதத்திலே அன்பு செய்கிற பொழுது நாம் கடவுளையே அன்பு செய்கிறோம். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், சின்னம் சிறியவர்களுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள். பசியோடு இருப்பவர்களுக்கு நாம் உணவு கொடுக்கிற பொழுது கடவுளுக்கே நாம் உணவு கொடுக்கிறோம். நோயாளர்களை நாம் கவனித்துக் கொள்கிற பொழுது கடவுளுக்கே அந்த பணிவிடையை செய்கிறோம். உன்னை நீ அன்பு செய்வது போல உனக்கு அடுத்திருப்பவரை அன்பு செய்வாயாக என்பது இரண்டாவது இணையான கட்டளை. கடவுளை அன்பு செய்வதும் நம்மை அன்பு செய்வது போல நமக்கு அடுத்திருப்பவரை அன்பு செய்வதும் ஒன்றுதான். தந்தை கடவுள் இந்த உலகின் மீது அன்பு கொண்டுள்ளார். எனவே இந்த உலகை மீட்பதற்காக தன்னுடைய ஒரே மகனையும் அனுப்புகிறார். இன்று அந்த கடவுளிடம் இருந்த அன்பு, இந்த உலகின் மீது அவர் கொண்டிருக்கக்கூடிய அந்த அன்பு நம்மிடத்தில் இருக்கிறதா என்றால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இந்த அன்பு இல்லாததனால்தான் நாடுகளுக்கு இடையே போர்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. எல்லைகளை பிரித்து கொண்டு நாம் சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம். பறவைகளை பாருங்கள், அவைகளுக்கு எல்லைகள் கிடையாது. அவைகள் எங்கு வேண்டுமானாலும் பறந்து செல்லலாம். ஆனால் நமக்கு அப்படி அல்ல. ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு அவ்வளவு எளிதாக நாம் சென்றுவிட முடியாது. நாம் எல்லைகளை வைத்து கொண்டிருக்கிறோம். அதற்கு படை வீரர்களை வைத்து பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கிறோம். நாடுகளிடையே நம்பிக்கை இல்லை, ஒற்றுமை இல்லை, அமைதி இல்லை. மனிதன் சக மனிதனை கொலை செய்து கொண்டிருக்கிறான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகம் பொதுவானது, கடவுள் உண்டாக்கியது. அந்த கடவுள் எல்லாரும் உயிர்களுக்கும் பொதுவாகத்தான் இந்த உலகை கொடுத்திருக்கிறார். அவர் அன்பு செய்கிறார். ஆனால் நாம் தான் இது என்னுடையது, இது எனக்கானது என்று சொல்லி சுயநலத்தோடு ஒருவர் மற்றவரோடு சண்டை போட்டு கொண்டிருக்கின்றோம்.
நான் ஆண்டவரை அன்பு செய்கிறேன் என்று சொல்லுகிறோம். ஆண்டவரை பின்பற்றுகிறேன், அவருடைய வார்த்தையை வாசிக்கிறேன் என்று ஜெபிக்கிறேன் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு நம் உள்ளத்தில் வெறுப்பை, கோபத்தை, பகை உணர்வை வளர்த்து கொண்டிருக்கின்றோம். தன்னுடைய மகனையே கொடுக்கும் அளவிற்கு தந்தை கடவுள் உலகின் மீது அன்பு கொண்டாரே, அந்த தியாக அன்பு நம்மிடத்தில் இருக்கிறதா? தன்னுடைய உயிரையே சிலுவையிலே தியாகமாக கொடுத்தாரே இயேசு கிறிஸ்து, அந்த தியாக அன்பு நம்மிடத்தில் இருக்கின்றதா? ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தில் அன்பை குறித்து பவுலடியார் மிக அருமையாக சொல்லிக் கொடுக்கிறார். எடுத்து வாசித்து பாருங்கள். அன்பினுடைய தன்மைகளையெல்லாம் வாசித்து பாருங்கள். நாம் எவ்வளவு பெரிய திறமை கொண்டவர்களாக இருந்தாலும், எவ்வளவு வசதி படைத்தவர்களாக இருந்தாலும், எவ்வளவு அற்புதங்களை அதிசயங்களை செய்யக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர்களாக இருந்தாலும் நம்மிடத்தில் அன்பு இல்லை என்று சொன்னால் நாம் ஒன்றுமே இல்லை. உனக்கு இன்னும் ஒன்று குறைவுபடுகிறது. இயேசுவை பின்பற்றக்கூடிய பின்பற்ற வந்த இளைஞனை பார்த்து ஆண்டவர் இயேசு சொன்ன வார்த்தை, உனக்கு இன்னும் ஒன்று குறைபடுகிறது. அவர் சொல்லுவார், நான் சட்டங்கள் அனைத்தையும் கடைபிடிக்கிறேன், உனக்கு இன்னும் ஒன்று குறைபடுகிறது. உனக்கு உள்ளதையெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு பின்பு வந்து என்னை பின்பற்று. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, தன்னையே உலகிற்கு கையளித்த இயேசுவை பின்பற்ற வேண்டுமா? நாம் அவரை போல நம்மை முழுமையாய் அர்ப்பணிக்க வேண்டும். அவரை போல அன்பு செய்ய வேண்டும். எனவே நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களை, நம்மோடு பணி செய்பவர்களை, நம்மோடு பயணிப்பவர்களை, பக்கத்து வீட்டில் இருப்பவர்களை, நம் ஊரில் இருப்பவர்களை, இந்த தேசத்தில் இருப்ப திருச்சபையில் இருப்பவர்களை நாம் அன்பு செய்ய கற்றுக்கொள்வோம். ஒவ்வொரு நாளும் நாம் அன்பில் வளர்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பே உருவான எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களை உம்முடைய திரு கரத்திலே அர்ப்பணிக்கின்றேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக.
தந்தையே, இதோ உம்முடைய திருமகனை எங்களை மீட்பதற்காய் அனுப்பியதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்மை போல நாங்களும் அன்பு செய்ய கற்றுக் கொடுப்பீராக. எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை, எங்களோடு இருப்பவர்களை முதலில் அன்பு செய்ய கற்றுத்தாரும். ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். உடல் மன வேதனைகளோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே உம்முடைய திருக்கரத்தால் இவர்களை தொடும். இன்றே அவர்கள் நலமான வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகளிலிருந்தும், குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்தும், தீய பழக்க வழக்கங்களிலிருந்தும், தீய சக்தியின் ஆதிக்கத்திலிருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. எங்கள் கவலைகள், கண்ணீர், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. உம்மால் கூடும், உம்மால் மட்டுமே கூடும் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். உம்மை தேடி வந்தவர்கள் ஒருபொழுதும் வெறுங்கையோடு திரும்பி போக மாட்டார்கள் என்று உறுதியான விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இதோ திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றைய உம்முடைய அருள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக. இதோ எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு கூட இருந்து எங்களை வளமையாய் பாதுகாத்து வழி நடத்துவீராக. ஆண்டவரே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பீராக. உம்முடைய ஞானத்தினால் எங்களை நிரப்புவீராக. இத்தரிக்கு நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் எங்களுடைய ஜெபத்தின் பொருட்டு, எங்களுடைய நற்செயல்களின் பொருட்டு அந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் நீர் இடம் கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாக. நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாக. எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.